S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதலாவதாக நாம் ஒரு கன்று மாடோட டீட்டெயிலை பார்த்துடலாங்க. இது ஒரு செம்பூத்து சட்டை நிறம் கொண்ட மாடுங்க. மூன்று கலர் கலந்த மாடு. நல்ல கலர் பேட்சோட அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் மூன்றாம் ஈத்துக்கு கண்ணு இனி இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு மூன்று நாட்கள் ஆகுது. அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட குவாலிட்டி பார்த்தோம்னா நல்ல தரமான மாடாக இருக்குது. நல்ல அளவான உயரத்தில், நல்ல உடலமைப்பில், அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே சொல்கிறாருங்க. நல்லா அகட்டி காலை வைக்கிற அளவுக்கு மாடு நல்லாவே மடி எடுத்துருக்குங்க. அந்த அந்த புள்ளி புள்ளியாக இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடியதுங்க. நல்ல கலர் பேட்சோட நல்ல உயரத்தில் அதிக கறவை திறன் கொண்ட மாடு. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மாடு கண்ணினி இன்றோடு மூன்று நாட்கள் ஆகுதுங்க. நீங்கள் கறவை திறனை நேரில் போய் கறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் முதல்ல பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்ட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கால பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாடு நல்ல செவலையில் அருமையான ஒரு காலக்கன்று இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலும் தெரியும், நல்ல வளமான ஒரு காலக்கன்று இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். மாட்டோட குணம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தோராயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கடைப்பல் முளைப்பு, மூன்றாம் நீத்து, மூன்று நாட்களான இளங்கறவை காலக்கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மொதல் மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டோம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இது ஒரு காரி மாடு இல்லை காரி சட்டை மாடு அப்படின்னு சொல்லிக்கலாங்க. தலைச்சக்கடாரி, ரெண்டே பல்லு தலைச்சங்கடாரிங்க. செம்ம குவாலிட்டி கிடாரிங்க. நல்ல மாடு, நல்ல நீல நெட்டு, நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு தலைச்சங்கடாரிங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி, நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல நீட்டு போக்கில், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல உயரமான மாடாகவே இந்த கிடாரி அமைஞ்சிருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க.
ரொம்ப இளமையான மாடுங்க. கண்டிப்பாக ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஒரு இளம்பொருளாக இருக்குது. நல்ல வெயிட்டில் நல்ல வெயிட் கணத்தில் இருக்குங்க மாடு பார்க்க. மாடு இன்னமும் மாறுபடும். நம்ம சரியான முறையில் கவனித்தோம் அப்படின்னாக்கா முகலட்சணம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. நல்ல வளமான உயரமான கிடாரியாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே அதிகபட்ச கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். குறைஞ்சபட்ச கறவை பதினெட்டு லிட்டர் வரைக்கும் தலைச்சனுக்கே கறக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு பத்து முதல் பதினைந்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கருங்காம்பு, ரோஸ் நிற காம்பு, இரண்டும் கலந்த காம்புகளோடு விற்பனைக்கு வந்துருங்க. அதே போல் மாட்டுக்கு சுழி தவறு எது கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்குச்சமும் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். பல்லு ரெண்டுன்றதையும் காட்டியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நேர்த்தியான உடலமைப்பில் நல்ல நைஸ் குவாலிட்டிலேயே பார்க்கறதுக்கு அற்புதமான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் எந்த மூலையில் கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு ஆயிரம் ரெண்டாயிரம் அனுசரிச்சும் கொடுக்கலாம். அதை தாண்டி டிரான்ஸ்போர்ட் வாடகையிலையும் நம்ம தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. ரெண்டு மாடுகளாக எடுக்கக்கூடிய நண்பர்களை அனுசரிப்பு தாராளமாக பண்ணி தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தாங்க. கன்றும் சுழி சுத்தம் தாங்க. அதே போல் மாட்டுக்கான விற்பனை விலையும் மாட்டுக்கான கறவை திறனையும் எல்லாத்தையுமே மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாங்க. சேனல் மூலயமா எதையுமே நிர்ணயம் பண்ணது கிடையாதுங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரிச்சே மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.